பர்ஸ்.
அடங்குடா டேய்.
ஐயோ, பர்ஸ் எடுக்காம வந்துட்டோம். டிக்கெட் வேற வாங்கலையே. இவன் இருக்கான்ல.
சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, உட்கார மடி கிடைக்குமா?
அடி கிடைக்கும்.
ஹலோ, டிக்கெட் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு.
எங்க காமிங்க?
ஏன் டிக்கெட்டை பார்த்ததே இல்லையா?
Madam, madam ticket.
Look
Sir ticket.
Hello hello, excuse me sir, அவங்க கொடுத்தாங்களா? அதான் என் டிக்கெட்.
அது அவங்க டிக்கெட், உங்க டிக்கெட் எங்க?
இல்ல சார், இதான் சார் என் டிக்கெட்.
பார்த்தா பக்கா டீசெண்டா இருக்கா? வித்தவுட்டா?
பிறக்கும் போது எல்லாருமே வித்தவுட் தானே.
நீ யாரு? உன் டிக்கெட் எங்க?
என் டிக்கெட் கடா, அதையும் சேர்த்து கொடுத்து விட்டியா?
வித்தவுட்டா? ஆளுக்கு 500 ரூபாய் ஃபைன் கட்டுங்க.
PT master, PT master, PT master, PT master, PT master, PT master.
அமைதி அமைதி அமைதி. பிசிக்கலி பாடி ஹெல்த்தி பத்தி சொல்லி தர்றதுக்காக தான் நான் பிடி மாஸ்டரா ஜாயின் பண்ணேன். ஆனா அதுக்குள்ள உங்க இவ்ளோ பேர் இதயத்திலயும் நான் குடியிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அதெல்லாம் விட உங்க இதே பெருசு. அதான்
என் மேல இவ்ளோ பேர் அன்பு வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. 4 பேர் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வேணாலும் செய்யலாங்கிறதா என்னோட பாலிசி. இதுக்கு முன்னால 2 ஸ்டேட்ல பலர் மகிழ்ச்சிக்கு காரணமா இருந்திருக்கேன். இப்ப டிரான்ஸ்பர் ஆகி நேரா கர்நாடகா தான் போயிட்டு இருக்கேன். அகத்தியர் கமண்டலத்துல இருக்க தண்ணிய காக்கா கவுத்து விட்ட மாதிரி அங்க நான் யாரையாவது கவுத்து எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு தண்ணிய வர வைக்கிறேன்.
உங்க மூலமா எங்களுக்கெல்லாம் தண்ணி வருதுன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்ல மேடம்.
அன்பே, அபிராமி, பாட்டி என்ன பாட்டி இது? சினிமா ஷூட்டிங் வீட்ல தூக்கிட்டு வர, ஏதாவது படம் எடுக்க போறியா?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு படத்துக்கு பைனான்ஸ் கொடுத்திருந்தேன். வட்டியும் இல்ல முதலும் இல்ல. அதான் யோசிச்சு பார்த்தேன், 2 ரீல உருட்டு வந்தேன்.
ஐயோ,
ஆமா, நீ என்ன பண்ற?
கவிதை எழுதிட்டு இருக்கேன் பாட்டி.
கழுத கெட்டா குட்டிச்சவரான்.
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உங்ககிட்ட போய் சொன்ன பாரு. உன்னை தடவை தடவை ச்சே, நான் அசிங்க அசிங்கமான வருது. அடுத்தவன் கவிதையை சொல்லலாம்னா பிரஸ்டேஜ் ப்ராப்ளமா இருக்கு. வந்துருச்சு. திமிசு கட்ட, உனக்கு மெத்தையே தேவையில்லை, அப்படியே உருளலாம். வந்து விட்டாயா? படிப்பது போல் நடிப்பா, அது நடிப்பது போல் படிப்பா. இது சூப்பர்டா. வந்து விட்டாயா?
ஆமாடா, வந்துட்டேன். என்னடா இது?
இது பாருங்க, இது பாருங்க, மெயின்டைன் பண்ணுங்க.
லவ் லெட்டர் எழுதுற? லவ் லெட்டர் எழுதுறியா? என்னடா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது?
வாடா, எனக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
கொஞ்சம் கேளுங்க. எல்லாரும் வாங்க, மானார் மானார், புடியாங்க புடியாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? எப்ப பார்த்தாலும் என்னடா ஒழுக்கம் இல்லாம
ஐயோ புடி விட்டுடாதீங்க. என்ன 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 பாத்துட்டீங்க எல்லாரும் சும்மா இருக்கீங்க.
பாவி, ஒரு ஆம்பளை கூட பார்க்காம ரோட்ல சட்டை பிடிச்சு தடிச்சிருக்கே, இது உனக்கு நியாயமா?
பாட்டி
நல்லா இருக்கேன்.
இத பாரு, விஷயம் தெரியாம பேச லவ் லெட்டர் எழுதுறா. விடியும் வரை பெணாத்தலாமா?
காப்பாத்த பாட்டி.
என்னடா சொல்றா?
பாட்டி இவங்க சொல்ற எதையும் நம்பாத. இந்த பாருங்க, நான் யாருக்கு பாட்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. பாட்டி எத்தனை முறை நான் முதுகு தேய்ச்சி விட்டுருக்கேன் என்னைக்காவது இல்ல.
அட இதெல்லாம் வெளியே சொல்லலாமாடா?
இது மான பிரச்சனை, என்ன பத்தி உங்ககிட்ட சொல்லு.
அம்மாடி
சும்மா இருக்கழவி, எனக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
ஐயோ என்ன சொன்னா கேட்க மாட்டாங்க.
வா வாடா, உன்னையெல்லாம் உள்ள தள்ளி வரும்.
என்ன காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா?
நான் இருக்கேன்டா.
ஐயா நீ காப்பாத்தவனையா காப்பாத்துறேன்னு சொல்லி கவுத்து விடுற, அதை விட இதே பெற்று.
இந்த தடவை அப்படி நடக்காது மாப்ள. ஒரிஜினல் கில்மா பார்ட்டிய புடிச்சிருக்கிறேன். இப்ப பாரு.
ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் வா.
மாப்ள சொல்லு மாப்ள.
அக்கா நிறுத்துங்க. இது எல்லாத்துக்கும் இந்த பையன் காரணம். ஆமா, இத பாருக்கா, அவன் எழுதுன லெட்டர். இந்த லெட்டர் எல்லாத்தையும் அவன் தான் எழுதியிருக்கான்.
ஐயோ ஆமா ஆமா,
அன்னைக்கு அந்த சின்ன பிள்ளைகிட்ட லெட்டர் எழுதி கொடுத்தது கூட இந்த பையன் தான்.
பாட்டி
அப்ப அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல விசில் அடிச்சது
எல்லாத்தையும் இந்த சொட்டதாங்க பண்ணிருக்கான்.
ஏண்டா டேய், நீதான் இதெல்லாம் செஞ்சியா? ஏண்டா இந்த குரலை வச்சுக்கிட்டு உனக்கு காதலா கேக்குது?
ஏண்டி, அப்ப எஸ்பிபின்னா உனக்கு ஓகேயா?
நீ சும்மா இருக்கலவி. ஏண்டா இனிமே இந்த மாதிரி லெட்டர்ல எழுதுவியா?
போடு நல்லா போடு.
கொலை பண்ணிடுவேன்.
ஏரியா பக்கம் பார்க்க கூடாது. ஆமா,
ஏன்பா அவரை நான் ரொம்ப அடிச்சுட்டேனப்பா.
அவங்கிட்ட சொல்லுங்க.
தம்பி
அக்கா
சாரிப்பா.
பரவாயில்லக்கா, பரவாயில்ல.
என்ன எல்லாரும் இங்க வேடிக்கை பாக்குறீங்க? போங்க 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 எல்லாரும்.
ஏய் என்ன எல்லாம் போங்க போங்க, அதான் பார்த்து முடிச்சாச்சுல, போங்க. அக்கா என்ன கூப்பிடுறான் அவன்? நீங்க போங்க போங்க.
மாப்ள ரொம்ப நன்றி மாப்ள.
ஓகே.
ஹாய்.
ஹாய்.
ஏன் இவ்வளவு லேட்டு?
ஒரு பொண்ணை நீ லவ் பண்ணனா அவளை நீ எப்படி வச்சுக்குவ?
மாசமா வச்சிருப்பேன். சரி, உன் ரேஷ்மாவை நீ எப்படி வச்சிருப்ப?
பொண்ணுங்கிறவ ஒரு பூ மாதிரி. என் ரேஷ்மாவை அவ பாதம் நோகாம என் உள்ளங்கையில வச்சு சுமப்ப. வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவன் மனுஷன். ஆனா என் ரேஷ்மாவுக்காக வாழ்றதையே நான் சாதனையா நினைக்கிறேன்.
ஏ ரேஷ்மா, உன்னை சின்சியரா லவ் பண்றானா?
ஹலோ, டேய் உன் போன்றா. சரி, அவன் காதுக்கு வாய்க்கு வேலை வந்துருச்சு, வாங்க போய் கை வேலையை பார்ப்போம். ஏன் ஷாக் ஆகுற? எழுத்து வேலையை சொன்னேன். எப்ப பாரு முழிக்கிறது.
ஹலோ,
நான் மும்தாஜ் பேசுறேன்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
உங்களை நான் சின்சியரா லவ் பண்றேன். கரெக்டா 5 மணிக்கு காந்தி பார்க் வந்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி வரலன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன்.
Hello hello.
நீ வேணா பாரு, அவன் கண்டிப்பா வர மாட்டான். ஏன்னா அவன் உன்னை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்காண்டி. நீ பரதா ரெண்டுக்கு எடுத்ததெல்லாம் வேஸ்ட். கிளம்புங்க.
Hello, I Mumtaz. என் காதலை ஏத்துக்கிட்டு நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப thanks.
நான் உன்னை லவ் பண்ண வரல. என்னால ஒரு பொண்ணு செத்துறக்கூடாது, அதை தடுக்க தான் வந்தேன். நான் ஏற்கனவே ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். என் ரேஷ்மா கொடுத்த இதயத்தை வேற யாருக்கும் தரமாட்டேன். உங்க எண்ணத்தை மாத்திக்கங்க.
ஒரு நிமிஷம் என் முகத்தை பாத்தீங்கன்னா உங்க இதயம் என்னை ஏத்துக்கும்.
நீங்க ஐஸ்வர்யா ராயா இருந்தா கூட நான் உங்க முகத்தை பார்க்க தயாரா இல்ல. Good bye.
ராகுல்,
வாங்கடா போலாம்.
சரிடா.
I love you. நான் இப்படி சொல்லுவேன்னு நீ எதிர்பார்த்தியா? இந்த பிளாஸ் நம்ம காதல ஆரம்பிக்கிறதுக்காக இல்ல, இனிமே நீ என் பின்னாடி சுத்தக்கூடாதுங்கிறதுக்காக. Be careful.
Reshma, இந்த லவ் வேர்ல்ட் ஒரு புனிதமான இடம். காதல் கோவில். நிறைய காதலர்களோட எண்ணங்கள் இங்க இருக்கு. இந்த இடத்துல நீ பொய் சொல்ல முடியாது. பிளீஸ் ரேஷ்மா, எனக்காக ஒரு 5 நிமிஷம் கண்ணு முடிக்க. உன் இதயத்துல எங்கேயாவது ஒரு மூலையில நான் இருக்கிற நானு தேடிப்பாரு. Please Reshma, please.
நான் உன் இதயத்துல இல்ல இல்ல, நான் இருக்க மாட்டேன். I'm unlucky.
என்னடி காலையில டல்லா இருக்க?
ஒண்ணு இல்லடி.
எப்பயுமே சிரிச்சிட்டு இருப்ப, இன்னைக்கு என்னாச்சு?
ராகுல், உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன விஷயம்?
வருவீங்க, லவ் சொல்லுவீங்க, பூ கொடுப்பீங்க, அப்புறம் இல்லைம்பீங்க. டேய் ராகுல் வா போலாம்.
ராகுல் ப்ளீஸ், ராகுல் நான் உன்கிட்ட தான் பேசணும், ப்ளீஸ்.
நீங்க போங்கடா. ரேஷ்மா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். இந்த இதயத்துக்கு எது சொன்னாலும் தாங்கக்கூடிய சக்தி இல்லை. நீ என்ன விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி, நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன். உன்னோட விளையாட்டை லவ்ல காட்டிக்காத. காதலோட வலி என்னன்னு உனக்கு தெரியாது. அந்த லவ் ஃபீலிங் என்னன்னு உன்னால புரிஞ்சுக்கவும் முடியாது.
ராகுல், நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. என்கிட்ட அன்பு காட்டி பாசமா யாருமே இருந்ததில்ல. நீ என்கிட்ட அன்பை வெளிப்படுத்தும் போதெல்லாம் நான் என் லவ்வை சொல்ல நினைப்பேன். ஆனா எங்க அம்மாவை நினைச்சு உன் உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயந்து அதை சொல்லாமலே விட்டுடுவேன். But still I love you ராகுல். இதுக்கப்புறமும் நீ என் லவ் ஒத்துக்கலன்னா இனிமே எப்போ நீ என்னை பார்க்கவே முடியாது.
பாரு கைய கால. டேய் எழுந்துடா. ஐயா எழுந்துருன்னு சொல்றேன்ல, எழுந்துரு.
என்னடா டிஸ்டர்ப் பண்ற நீ? அன்பேவா படத்துல எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் ஹாப்பியா குதிரையில போயிட்டே பாட்டு பாடுவாங்களே, அது மாதிரி நானும் மும்தாஜும் குதிரையில போயிட்டே பாட்டு பாடிக்கணும்டா.
ஆமா,
எடுத்துட்டியாடா?
ஏண்டா இந்த சூழ்நிலை எப்படி உன்னால பண்ண முடியுது? பியூன் வேலை பார்த்தாலும் ஊருக்குள்ள மேனேஜிங் டைரக்டர் வேலை பாக்குறேன்னு பந்தா பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கும் வச்ச ஒரு ஆப்பு. மேயற மாட்ட நக்கற மாட்டு கெட்ட கதை அவன் கதை.
சுமாரா எனக்கு மட்டும் சீரியஸ்னஸ் கிடையாதா? எனக்கு மட்டும் வேலை கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, உனக்கு மொட்டையை போட்டு உன் நாக்குல அளவு குத்துறதா நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
அடப்பாவி, என் வாயை வச்சுதான் பொழைப்பு நடத்திட்டு இருக்கேன், அதுக்கும் ஆப்பா? டேய் ஒண்ணு மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, என்ன மொட்டை அடிக்கிறதுக்குனே ட்ரங்க் போட்டு தூக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பி வந்திருக்க நீ.
கீழே வாங்கடா.
கோயில்பட்டி வீரலட்சுமி கூப்பிடுறா, லேட்டா போனா ரெண்டு கப்பா சீக்கிரம் வா.
ஓடியா போயிடலாம்.
வந்துட்டேன் பாட்டி.
ஐயோ மாப்பிள, நான் கண்ட கனவு பழிச்சிச்சுடா. இங்க பாரு, குதிரையை வந்து நிக்குது.
அப்ப பக்கத்துல நிக்கிற மும்தாசா?
இதானே வேணாங்கிறது.
டேய் அவ தோரணைய பாரு, பக்கா பூலாந்தேவி மாதிரி நிக்கிறாடா.
டேய் வாங்கடா.
பாட்டி
வர்றோம். என்ன பாட்டி குதிரையை பிடிச்சி நிக்கிற? ரேஸ் விட போறியா?
அது ஒண்ணுதான் குறைச்ச. பீச்ல குதிரை ஓட்டுறவனுக்கு நான் 10,000 ரூபாய் வட்டி கொடுத்திருந்தேன்.
சரி,
வட்டியும் கொடுக்காம முதல் கொடுக்காம 3 மாசமா டிமிக்கி கொடுத்துருந்தேன். நான் விடுவேனா? அதான் குதிரை பிடிச்சு வந்தேன்.
கரெக்ட்.
பாட்டி இத கட்டி தீரி போட்டா உனக்கு தானே நஷ்டம்.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு என்ன கவலை?
நாங்க ரெண்டு பேருமா?
டேய் என்னடா ரெண்டு பேரும் ஒராங்கட்ட மாதிரி முழிக்கிறீங்க? இன்னில இருந்து இந்த குதிரைகளை ரெண்டு பேரும் பீச்ல கொண்டு போய் வாடகைக்கு ஓட்டுறீங்க.
உங்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும், எனக்கு வாடகை பணம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
உனக்கு வாடகை கிடைக்கும், எங்களுக்கு உதவி கிடைக்குமே.
டேய், குதிரையை ஓட்டுங்க, இல்ல வீட்டை காலி பண்ணுங்கடா.
இங்க
எனக்கு ஒரு கேர்ள் ஃபிரெண்ட் வேண்டுமடா மச்சான். எனக்கு
அடத்து என்ன டேய், எதை பத்தியும் கவலைப்படாம மலைக்கரன் எம்ஜிஆர் மாதிரி பாட்டு பாடிட்டு வரிய. அந்த கிழவி நம்மள பார்த்து நீங்க குதிரை ஓடதான் லாய்க்குன்னு சொல்லி குதிரை நமக்கு ஒப்படைச்சிட்டால, அதை பத்தி உனக்கு மான ரோச்சம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா?
இல்லவே இல்ல. ஏன்னா நம்மள கழுத வைக்க சொல்லி அனுப்பாம இருக்காளே, அதை நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். டேய் புலம்பாம பொழைக்கிற வழியா பாடுறா, குதிரைக்கு கஸ்டமரை புடுறா.
அப்படிங்கிற என்னங்க மேல ஏறுறீங்களா? இப்ப என்ன கேட்டேன்னு அடிக்கிறீங்க?
யார பத்தி என்ன கேள்வி கேக்குற?
என்ன கேட்டேன்?
ஏறுங்க.
ஐம் சாரிங்க. டேய் கஸ்டமர்ட்ட எப்படி பேசணும் ஒரு முறை இருக்குடா. இப்ப பாரு. நீங்க குதிரை ஏறுறீங்களா?
ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க.
பயப்படாதீங்க, உங்க பின்னால் நான் ஏறுறேன்.
கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குடா.
அட உடுங்கப்பா, பெருசா பேசிட்டு நடந்தது நடந்து போச்சு. அவங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல, ஒரு ஏறி ஏறிட்டு வாங்க. ஐயோ ஐயோ, ஏண்டி அடிக்கிற? நான் குதிரையில தானே ஏற சொன்னேன்.
யோ பயமா இருக்குன்னு சொல்றேன்ல.
அம்மா நீங்க ஏற வேணாமா சார்? உங்களுக்கு ஏற தைரியம் இருக்கா?
நான் ரெடி சார்.
மாப்பிள குதிரை எடு.
ஐயோ நம்ம குதிரை ஜோடியா தரடா போகும், இன்னொரு ஆள் வேண்டியிருக்கேன் எனக்கு.
கரெக்ட். என்ன பண்றது?
மாட்டிக்கிச்சு. வாங்க வாங்க வாங்க.
ஹலோ, நீங்க குதிரை மேல ஏறு. You horse ஏர்.
வாங்க ஏறலாம்.
ஏறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
அப்ப நான் மட்டும் ஏறுறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, thanks.
இப்ப எப்படி எப்படி?
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. அங்க பொண்டாட்டிக்கு பயம், இங்க புருஷனுக்கு பயம். நம்ம ரெண்டு பேரையும் மாத்தி ஜோடி சேர்த்து அனுப்பிச்சிருவோம்.
மாப்பிள கை கொடு மாப்பிள. என்னங்க நீங்க ஆம்பளை குதிரை, ஐயா நீங்க பொம்பளை. மெதுவா மெதுவா மெதுவா, காசாடுங்க காசாடுங்க, கிளம்பி திட்டுவாங்க இல்லைனா.
பத்திரமா பிடிச்சுக்கோங்க.
ஓகே புடிங்க, பாருங்க, மெதுவா போங்க.
மாப்பிள அனுப்பலாமா? வாங்க
அடே அடே ஜூட், அடே ஜூலா, உள்ளே. ஆ ஆ ஆ, சீக்கிரம் போயேன்டா.
போங்க போங்க போங்க.
என்ன மாப்பிள இது குதிரை ஒண்டியா வருது?
என்னடா ஜோடியை கூட்டு போன குதிரை எம்டியா வருது?
மாப்பிள இப்ப என்ன பண்றது?
ஐயோ என் புருஷனை காணோம்.
ஐயோ என் பொண்டாட்டியை காணோம்.
போனவனுங்க கடல்ல போனானுங்களோ காட்டேஜ போட்டானுங்களோ ஒண்ணுமே புரியலையே.
நீ ஒண்ணும் கவலைப்படாத. அம்மா அந்த கை தூக்கி அவர் மேல போடுங்க. இனிமே அவரு உங்களுக்கு சொந்தம், நீங்க அவரு சொந்தம். போங்க, போயிட்டே இருங்க, போங்க, ஹனிமூன் கொண்டாடுங்க.
அவனே எனக்கு ரெண்டாவது புருஷன் தான். நீ எத்தனை நாளும்?
மாப்பிள பாத்தியா மாப்பிள, புருஷன் எப்ப போவான்னு காத்திருந்த மாதிரியே போறான் மாப்பிள.
10ஓட 11.
காலம் கெட்டு போச்சுடா. ஏய் வாடா குதிரையை பிடிப்போம்.
மாப்பிள ஜோடிய மாத்தி வச்சிருச்சடா.
ராசியான குதிரைடா.
டேய் குதிரைக்காரா, குதிரை வருமா?
லவர்ஸ்க்கெல்லாம் சவாரி ஃப்ரீ. வா.
Come on.